أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானை நம்ம அடைந்து விட்டோம். அழகிய முறையில் நீங்களாம் நோன்பு நோட்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்துருக்கான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவு, மனிதனை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான், நன்றி கெட்டவனாகவும் அநீதி இழைப்பவனாகவும் மனிதன் இருக்கான் அப்படின்னு. அது எந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், ஏன் நம்மளை அப்படி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்? நம்ம எங்கே நன்றி கெட்டவர்களாக இருக்கோம், எங்கே அநீதி இழைக்கிறோம்? அல்லாவுக்கே நாம் நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் இதை குர்ஆனில் அப்படி சொல்லி காமிக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், மனிதர்கள் கேட்டது எல்லாத்தையும் நம்ம அவனுக்கு வழங்கினோம். நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் அவன் உங்களுக்கு வழங்கினான். நீங்கள் என்னெல்லாம் கேட்டீங்களோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அதை நீங்கள் எண்ணி பார்ப்பதில்லை. உங்களுக்கு அவன் நமக்கு அவன் கொடுத்தான் இல்லையா, அல்லாஹ் மனிதன் என்னெல்லாம் கேட்டானோ அது எல்லாத்தையும் கொடுத்தேன்னு சொல்கிறான். ஆனால் கொடுத்த எதையுமே மனிதன் என்ன பண்ண மாட்றான், எண்ணி பார்க்க மாட்றான். நம்மளோட அல்லாஹ் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கான், அவனோட அருட்கொடை என்னெல்லாம் இருக்குன்னு அல்லாஹ் மனிதன் வந்து என்ன பண்ண மாட்றான், எண்ணி பார்க்க மாட்றான். நீங்கள் கேட்ட அனைத்தையும் அல்லாவின் அருட்கொடை உங்களுக்கு வழங்கினான். ஆனால் அல்லாவின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் அதை உங்களால் எண்ண முடியாது. கவுண்ட்லெஸ் பிளெஸிங். நீ கேட்ட எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், நான் உனக்கு கொடுத்த எதையுமே உன்னால் கவுண்ட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு நான் மிகையாக கொடுத்துருக்கேன். ஆனாலும் மனிதன் அநீதி இழைப்பவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்றளவும் இன்னைக்கு நான் என்ன கேட்குறேனோ அதையும் அல்லாஹ் கொடுக்குறான், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதையும் அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் கொடுக்கும்போது இருக்கிற மன நிறைவும் திருப்தியும் இல்லாத போது நமக்கு இருக்கானா? கண்டிப்பாக இல்லை. ஆரம்பத்தில் ஒரு தொடரில் நம்ம பார்த்தோம், அல்லாஹ்வுடைய ரஹமத்துகளை நாம் நிச்சயமாக எண்ணி பார்க்கணும். நம்ம சுவாசிக்கிறது கூட அவனுடைய ரஹமத் தான் நான் பேசியிருக்கேன், அதோடு தொடர்புடையதான் இதுவும். நம்ம கேட்குற எல்லாத்தையும் என்றைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அல்லாஹ். நம்ம எதெல்லாம் கையேந்தி அவன்கிட்ட வேணும்னு கேட்குறோமோ அதை எல்லாத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக காலம் தாமதப்படுத்தியோ எப்படியோ நம்ம கிட்ட கொண்டாந்து சேர்த்துடுறான். அது எவ்வளோ கொடுத்தான் அப்படின்னா நம்மளால கணக்கு பண்ணவே முடியாது. எந்த அறிவும் பேச்சாற்றலும் எந்த ஞானமும் இல்லாமல் தாயின் கருவறையில் நாம் குழந்தைகளாக இருக்கும்பொழுது நமக்கு அவன் தான் உணவளிச்சான். இன்னைக்கு எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, எனக்கு இந்த ஃபுட்டு தான் பிடிக்கும், நான் இப்படி தான் சாப்பிடுவேன், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு இன்னைக்கு நிறைய மல்டிபிள் சாய்ஸஸ் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து ஒரு கருவாக உருவாகி அங்கே உயிராக நாம் தங்கியிருந்த பொழுது நம்மளுடைய உணவு, சுவாசம் எதுவுமே நம்ம சாய்ஸ் கிடையாது. ஏன்னா நமக்கு அதை பற்றின அறிவோ புரிதலோ அன்றைக்கி கிடையாது. நம்ம ஒரு சின்ன குழந்தைய வயிற்றுக்குள்ளே இருந்தோம். அந்த காலகட்டத்திலும் எனக்கு சுவாசிக்க காற்றையும், ஒரு இருட்டு அறாது. ஒரு பெண்ணின் கருவறை என்பது ரொம்ப இருட்டாக டார்க்காக இருக்கும். ஒரு தண்ணிக்குள்ளே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும் அந்த பேபி. ஆனால் அந்த பேபியோட இருட்டுக்குள்ளே அதுக்கு ஒரு வெளிச்சத்தை வச்சு, அதுக்கு ஒரு உணவு, அதுக்கு ஒரு சுவாசத்தை, இப்படி ஃப்ரம் the day one. இன்னைக்கு ஒருத்தவங்க கன்சீவ் ஆகிறாங்க அப்படின்னா 3 ட்ரைமஸ்டராக பிரிக்கிறாங்க. அதையும் அல்லாஹ் குரானில் சொல்லி காமிக்கிறான். 3 வெவ்வேறு இருள்களை நாம் உம்மை படைத்தோங்கிறான். So first trimester, second trimester, third ட்ரைமஸ்டர்னு 3ஆக பிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஸ்கேன் பார்க்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஹார்ட் பீட் வந்துருச்சான்னு பார்க்குறாங்க. அந்த ஹார்ட் பீட் வந்தால் அந்த குழந்தை நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் என்னால் எனக்கே எதுவும் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தானே. நான் ஒரு சின்ன குழந்தைய கருவாயின் தாயின் வயிற்றில் இருக்கும்போது என்னால் ஏதாவது பண்ணிக்க முடியுமா? நோ. அதே தான் எல்லாரோட நிலைமையும். அப்படி எனக்கே எனக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் என்னோட அல்லாவின் உதவி தான் எனக்கு கிடைச்சது. அந்த மொமெண்ட் ஃப்ரம் the டே ஒன்லேருந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தால் நம்மளால் கவுண்டே பண்ண முடியாது. Countless blessings. நம் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது நமக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. யாரோடைய உதவியை கொண்டு தான் அந்த பூமிக்கும் நம்ம வெளியே வந்தோம். அந்த கருவறையிலிருந்து நான் வந்து இந்த வெளி உலகத்துக்கு வரத்துக்கு ஒரு முயற்சி, அந்த முயற்சி எடுக்கணுன்ற அறிவு கூட எனக்கு கிடையாது அப்போ. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சுகப்பிரசவத்தின் மூலமாக ஒரு தாயின் கருவிலிருந்து ஒரு குழந்தை வெளியே வருது. அது சி செக்ஷனாக இருந்தாலும், டாக்டர்ஸ் அதை சி செக்ஷன் பண்ணாலும் அதில் இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 3 லேயர்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் இருக்கும் ஒரு பேபி. அதை சி செக்ஷன் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம், ஃபஸ்ட்டு 3 லேயர்ஸ் ஸ்டொமக்கில் ஓப்பன் பண்ணுவாங்க. 3 லேயர்ஸ்குள்ளே அந்த பேபி இருக்கும், ஒரு வாட்டர் பேக்குள்ளே. இதை பற்றின அறிவு நமக்கு அன்னைக்கு இருந்துச்சா? நீங்களும் நானும் குழந்தையா இருக்கும் பொழுது. இப்படி எண்ணற்ற, இது ஒரு எக்ஸாம்பிள். அதிலிருந்து இன்னைக்கு நம்ம எந்த ஏஜ்ல நம்ம இருக்கோமோ, அவங்கவுங்க ஏஜை நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, எந்த ஏஜ்ல நம்ம இன்னைக்கு இருக்கோமோ, இவ்வளோ காலகட்டத்துலேயும் அல்லாஹ் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கானா நிச்சயமாக நம்மளால எண்ணி பார்க்கவே முடியாது. ஆனாலும் நாம் நன்றி கெட்டவர்களாக, அநீதி இழைப்பவர்களாக தான் இருக்கோம். ஏனென்றால் நாம் மீண்டும் மீண்டும் நான், நாம், என்னால் முடியுங்கிற அகங்காரம் நம்மள்கிட்ட இருக்கு. என்னால் முடியும், I can do it அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கு. Without the support of Allah I can't do எனிதிங்கிற சிந்தனை நமக்குள்ள வரணும். அதனால தான் அல்லாஹ் நம்மளை நன்றி கெட்டவர்களாகவும் அநீதி இழைப்பவர்களாகவும் சொல்கிறான். நம்ம அல்லாஹ் கொடுத்த எதையுமே ஞாபகம் வச்சுக்கல. கஷ்டம் வரும்போது மட்டும் அல்லாஹ்வை போய் கேட்குறோம். அப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம அப்படியே மறந்துடுறோம்.
இந்த குணத்தை, இந்த நன்றி கெட்ட அநீதி இழைக்கும் குணத்தை அல்லாஹ் நம்மிடமிருந்து நீக்கி அவன் விரும்பிய வகையில் நம்மை நிலைப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்து என் உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.